வாக்ஸ் குழுமம் 1969ஆம் ஆண்டு திருவாளர் ஞானசுந்தரம் அவர்களால் நிறுவப்பட்டு அதை பெரிய அளவில் எங்களது குழுமத்தின் தற்போதைய தலைவர் திரு ராவணன் ஞானசுந்தரம் அவர்களால் அபிவிருத்தி செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து தற்போது எங்களது குழுமத்தின் இயக்குனர் திரு இந்திரஜித் ராவணன் அவர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 53 ஆண்டுகளாக இதன் கீழ் பல்வேறு துறைகள் உருவாக்கம் பெற்று சிறப்பாக இயங்கி வருகிறது. வாக்ஸ் ஆட்டோமேக்ஸ் வாகன உதிரி பாகங்கள் மற்றும் சொகுசு பாகங்களை விநியோகம் மற்றும் வியாபாரம் செய்து வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பக்கத்து தென் மாநிலங்களான ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் கேரளாவிலும் தடம் பதித்து வருகிறது. வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகன உதிரி பாகங்களை நமது நாட்டிலேயே தயாரித்து தொழில் முனைய திட்டம் தீட்டப்பட்டு வருகிறது. வாக்ஸ் கிராஃப்ட்ஸ் தமிழகத்தின் தொன்மையான கைவினைப் பொருட்களை சந்தைப்படுத்தி வருகிறது. திறமையான கலைஞர்களை இனம் கண்டு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சோழர் கால சிற்பங்களையும் வசீகர ஓவியங்களையும் பல்லவர் கால எழில்மிகு கற்சிற்பங்களையும் பாண்டியர் கால மரச்சிற்பங்களையும் தமிழரின் கைவினைப் பொருட்களையும் உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் கலையை போற்றும் அயல்நாட்டவருக்கும் ஏற்றுமதி செய்து வருகிறது. பாரம்பரியம் மற்றும் படைப்பாற்றலின் அழகை கொண்டாடும் காலங்களைக் கடந்த பொக்கிஷங்களை உங்கள் வீட்டிற்கு கொண்டு தருகிறது. வாக்ஸ் agro ஃபார்ம்ஸ் ஒரு இயற்கை விவசாயம் சார்ந்த நிறுவனமாகும். இந்நிறுவனத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நடைமுறைகளுக்கு மிகுந்த கவனம் அளிக்கப்பட்டு சிறந்த முறையில் உயர்ந்த தரத்துடன் இயற்கை இடுபொருள்களையும் இயற்கை பூச்சி விரட்டிகளையும் விநியோகம் செய்து வருகிறது. மேலும் 3000 ஏக்கர் பரப்பளவில் இயற்கை வேளாண்மையையும் செய்து வருகிறது. இயற்கையின் மடியில் இருந்து நேராக புதிய பூச்சிக்கொல்லி இல்லாத இயற்கை மிகு விளைபொருட்களை உங்களுக்கு வழங்குகிறது. நேர்த்தியான விதை தேர்வு, உள்நாட்டு ரகங்கள், பண்டைய தமிழர் விவசாய முறை, முற்றிலும் ரசாயனமற்ற இயற்கையாக விளைவிக்கப்பட்ட காய்கனிகளை நேரடியாகவும் கூட்டு மதிப்பிட்டும் விற்பனை செய்து வருகிறது. எங்களது பண்ணைகளில் நலிந்து அழிந்து வரும் நாட்டு இன மாடுகள் மற்றும் ஆடுகளையும் பாதுகாப்பாகவும் நேர்த்தியாகவும் வளர்க்கப்பட்டு வருகிறது.
இதனை கொண்டு எங்களது இயற்கை விவசாய பண்ணைகள் மேலோங்கி வருகிறது. வாக்ஸ் மெட்டல்ஸ் அண்ட் குவாரிஸ் ஒரு முன்னோடி சுரங்க நிறுவனம். பூமியின் ஏராளமான வளங்களில் இருந்து இயற்கை உலோகங்களை பொறுப்பாகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஆழ்ந்த மரியாதையுடனும் குறைந்த பாதிப்புடனும் அதிநவீன நுட்பங்களுடன் பிரித்தெடுப்பதில் ஈடுபட்டுள்ளது. நம்பகமான மற்றும் நெறிமுறை சார்ந்த பொருட்களை தேடும் பல்வேறு தொழில்களுக்கு உயர்தர இயற்கை உலோகங்களை வழங்குகிறது. சிறந்த மற்றும் நிலைத்தன்மையை பின்தொடர்வதால் உங்கள் நம்பகமான கூட்டாளியாக விளங்கி வருகிறது. வாக்ஸ் industries உயர்தர பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் துறையில் முக்கிய பங்கு வகித்து உயர்தர பொறியியல் பொருட்களை உருவாக்கி வருகிறது. பல்வேறு தொழில்களுக்கு நம்பகமான மற்றும் துல்லியமான தீர்வுகளை வடிவமைத்து உற்பத்தி செய்து வருகிறது. மேலை நாடுகளுக்கு இணையான தரத்தினை கூட்டி பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களின் தேவைகளுக்கு நம்பகமான கூட்டாளியாக விளங்கி வருகிறது. வாக்ஸ் hospitality தமிழ்நாடு முழுவதும் நேர்த்தியான தங்கும் விடுதிகளையும் விருந்தினர் மாளிகைகளையும் அந்தந்த பிராந்தியத்தில் அமைந்த எழில்மிகு இடங்களில் நிறுவி நமது வளமான பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாகவும் தமிழரின் வருபவரை உபசரிக்கும் விருந்தோம்பலை முதன்மையாக கொண்டு இயங்கி வருகிறது. தற்போது சென்னை, பாண்டிச்சேரி, கும்பகோணம் மற்றும் கொடைக்கானல் போன்ற இடங்களில் செம்மையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, அண்டை மாநிலமான கேரளாவிலும் மற்றும் அண்டை நாடான இலங்கையிலும் இந்நிறுவனம் தனது சேவையை நீட்டிக்க உள்ளது. வாக்ஸ் ரியாலிட்டிஸ் தென்னிந்தியாவின் பாரம்பரியம் மிக்க முன்னணி real estate நிறுவனம். முதலில் புஞ்சை நிலங்களை கையகப்படுத்தி விவசாயத்திற்கு ஏற்பில்லாத பூமியை தேர்ந்தெடுத்து அந்த இடங்களில் அரசு அங்கீகாரம் பெற்று வீட்டு மனைகளாக உருவாக்கி வந்தது. இதுவரை 100க்கும் மேற்பட்ட மனை பிரிவுகளை சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இடைக்காலங்களில் பன்னாட்டு நிறுவனங்களை நிறுவ சுமார் 5000 ஏக்கர் தரிசாக இருந்த இடங்களை மேம்படுத்தி தொழிற்சாலைகள் அமையவும் கிடங்குகள் அமையவும் உதவி செய்து வந்தது. தற்காலங்களில் கட்டுமான நிறுவனங்களுடன் கைகோர்த்து எங்களது புஞ்சை நிலங்களில் சுமார் 10 லட்சம் சதுர அடிக்கு மேல் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வணிகம் செய்து வருகிறது. எங்களின் முதலீட்டாளர்களின் செல்வங்கள் சில ஆயிரத்தில் இருந்து பல கோடிகளாக இன்று உயர்ந்து நிற்கிறது. வாக்ஸ் ஃபவுண்டேஷன் நமது சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு, குறிப்பாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் குடும்பத்தில் முதல் முறையாக பட்டப்படிப்பிற்கு தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவிக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அவர்கள் செம்மையாக கல்வி பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆண்டுதோறும் 1000 பேருக்கு இந்த கல்வி உதவி வாக்ஸ் ஃபவுண்டேஷன் வழங்கி வருகிறது.
பேரிடர் காலங்களிலும் இயற்கை சீற்றமிகு வேளைகளிலும் அவதிப்படும் ஏழை எளிய மக்களுக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இருப்பிடமும் அமைத்துக் கொடுக்கப்படுகிறது. இன்று வரை சுமார் 2.5 கோடிக்கும் மேலாக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. 10,000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மாணவர்கள் இதன் மூலம் பயன் பெற்றுள்ளனர். வரும் காலங்களில் அரசு பள்ளிகளை உலக தரத்திற்கு மேம்படுத்திட திட்டம் தீட்டப்பட்டு அரசின் அங்கீகாரத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. எங்களது நிறுவனர் காலம் சென்ற ஐயா திரு ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஐயா அவர்களின் மரியாதை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சி எங்களது குழுமத்தில் உள்ள நிறுவனங்களில் வெவ்வேறு இடங்களிலும் வழங்கப்பட்டு வருகிறது. எங்களோடு வெற்றி பாதையில் எங்களுடன் பயணிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.